ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா டிராகன் ஃப்ரூட் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பண்ணி பார்ப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துடலாம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத நம்ம இப்போ போய் பார்க்கலாம். வாங்க
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டிராகன் ஃப்ரூட் ஜூஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு டிராகன் ஃப்ரூட் எடுத்துக்கிறேன். காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்ச பால் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். சுகர் போட்டால் வயசானவங்களுக்கெல்லாம் நல்லதில்லை, அதனால நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். வாங்க நம்ம இப்போ டிராகன் ஃப்ரூட் எப்படி கட் பண்ணுறதுங்கிற பார்க்கலாம். இந்த டிராகன் ஃப்ரூட்டை நம்ம இப்படி வச்சு இந்த உளும்பு சைடில் உள்ளது ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா இப்படி ஒரு கீறல் போட்டுக்கலாம். அப்புறம் இப்படி உரித்து எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். இதை இன்னும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மிக்சியில் போட்டோன்னே அரைஞ்சிரும் சீக்கிரமாகவே. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ டிராகன் ஃப்ரூட்டை நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு கூடவே நம்ம இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு இன்னொரு வாட்டி அரைச்சிக்கலாம். அப்புறமா பாலை வந்து லேட்டாக ஆட் பண்ணால் போதும். நம்ம இதை போய் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வருவோம். நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை இந்த டம்ளரில் மாற்றிக்கலாம். அதுக்கு கூடவே நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மில்கையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இந்த ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சுவையான டிராகன் ஃப்ரூட் ரெடி ஆயாச்சு, ஜூஸ் ரெடி ஆயாச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம டிராகன் ஃப்ரூட் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத நான் குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சான்ஸே இல்லை நண்பர்களே, செம்மையாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்தா டேஸ்ட் இல்லாமல் இருக்கும், அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுக்கும் அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பெரியவங்களும் சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.